அருணாச்சலம் ரோடுங்க. சாலிகிராமம், சாலிகிராமம் அருணாச்சலம் ரோடு. பாருங்கள், இந்த பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங்கு கோர்ட்டு ஆர்டர் போட்டு இடிக்க சொல்லிட்டுருக்காங்க. இடிக்க சொல்லும்போது அதில் இருக்காங்களா, இப்போ இருந்தவங்களுக்கு புதுசாக கட்டி கொடுக்கணும். இந்த பில்டிங்கு கோர்ட்டு ஆர்டர். அவங்க வெளில தங்குற வரைக்கும் வாடகையும் கொடுக்கணும். அதுமாரி கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு. இப்போ தென்பெண்ணை ஆற்றில் பாலம் இடிஞ்சுது. அந்த பாலத்துக்கு அந்த கட்டி கொடுத்த பில்டர்ஸ் இருக்காங்களே, அவங்கள புதுசாக கட்டி கொடுக்க சொல்லுவாங்களா கவர்மெண்ட்டு? பாருங்கள், தனியாருக்கு ஒரு நீதி, தனியாருக்கு ஒரு நீதி, கவர்மெண்ட்டுக்கு ஒரு நீதி. அதை கட்டின என்ன ஆனான்னு தெரில. இது பாருங்கள், அது 3 பில்டிங்கு, பெரிய பில்டிங்கு அண்ணா சொல்லில் கட்டினதுங்க. புதுசாக கட்டி கொடுத்தா அந்த தென்பெண்ணை ஆற்று பாலமும் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.